திருவெம்பாவை ஒன்பதாம் பாடல். முன்னை பழம்பொருள்க்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம். அன்னவரே எம் கணவராவர் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கென்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோ ரெம்பவாய். இதன் பொருள், உறக்கத்திலிருந்து அனைத்து கன்னியர்களும் எழுந்துவிட்டனர். அனைவரும் ஒன்றாக கூடி நீராடி இறைவனை சிவபெருமானை புகழ்ந்து பாடுகின்றனர். கன்னியர் அனைவரும் உறக்கத்திலிருந்து எழுந்து கூடிவிட்டனர். ஒரு நிலை மனதுடன் இறைவனை புகழ்ந்து பாடுகின்றனர். பழமைக்கும் பழமையானவனே, புதுமைக்கும் புதுமையானவனே, உன்னை தலைவனாக பெற்றோம். உன் சிறப்புமிக்க அடியவர்களாகிய நாங்கள் உன்னை வணங்குகின்றோம். உன் தொண்டர்களாகிய சிவனடியார்களின் திருவடிகளையும் வணங்குகின்றோம். அவர்களிடத்தில் தோழமை கொள்கிறோம். சிவனடியார்களே எங்களுக்கு கணவர்களாக வரவேண்டும். அவர்கள் விரும்பி கட்டளையிட்ட வண்ணம் அவர்களுக்கு தோழமையாய் நின்று ஏவல் செய்வோம். எங்கள் பெருமானே, எங்களுக்கு இவ்வாறு கிடைக்குமாறு அருள் புரிய வேண்டும். இதனால் நாங்கள் எந்த குறையும் இல்லாதவர்களாய் இருப்போம் என்று உளமாற மனமுருகி பாடி கன்னியர்கள் பாவை நோன்பு வைத்தனர். நீயும் எழுந்து வந்து எங்களுடன் சேர்ந்து பாடி சிவனருள் பெறுவாயாக, சிவனடியாரை கணவராக பெறுவாயாக என்று தோழிகள் அன்புடன் தன் தோழியை உறக்கத்திலிருந்து எழுப்புகின்றனர். நன்றி. நான் உங்கள் சக்தியுமா.